Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம், 2024 பாராளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி கட்சியில் யார் யார் இடம்பெறப் போகிறார்கள், அதை பத்தி தான் இப்போ வந்து kuttyma tamil tv சேனல்ல கொஞ்சம் விரிவாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. திமுக கூட்டணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது இந்தியா கூட்டணின்னு சொல்லிட்டு இந்தியா முழுவதுமே சில கட்சிகளை ஒருங்கிணைச்சாங்க. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கூட அந்த பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிட்டாரு. நிதிஷ்குமார், அரவிந்த் கெஜ்ரிவால், மம்தா பானர்ஜிலாம் கலந்துக்கிட்டாங்க. அவங்க ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா அப்புறம் விலகி போயிட்டாங்க. இப்போ இருக்கிறது திமுகவும் காங்கிரஸ் தான் இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருக்க காலகட்டத்தில் இப்போ தமிழ்நாட்டில் கூட்டணி எப்படி உருவாக போகுதுன்னு கேட்டிங்கன்னா, காங்கிரஸுக்கு வந்து அவங்க வந்து 9 சீட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறதாகவும் இவங்க 7 சீட்டு கொடுக்கறதாகவும் ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கிறதா சொல்றாங்க திமுக கூட்டணியில். அதே நேரத்தில் திருமாவளவனுக்கு வந்து 2 சீட்டு வந்து கொடுக்கறதா இவங்க திமுக தரப்புல சொன்னதாகவும் அவர் வந்து 3 சீட்டு கேட்கறதாகவும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. அதே நேரத்தில் அந்த 2 கம்யூனிஸ்ட் கட்சிகள் அவங்களுக்கு ஆளுக்கு ஒரு ஒரு சீட்டு கொடுக்க போறதாகவும் சொல்றாங்க. ஆனா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் போன தடவை போட்டியிட்டதை விட கூடுதலாக போட்டியிட விரும்புகிறோம் அப்படிங்கிற மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. இப்படி ஒரு சூழல் போய்கிட்டு இருக்கு. இதுக்கிடையில வந்து பார்த்தீங்கன்னா தேமுதிக திமுக கூட்டணிக்கு வருமானு கேட்டீங்கன்னா அது வந்து காலம்தான் பதில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சூழல் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா 14+1 14 எம்பி சீட்டும் ஒரு மாநிலங்களவையும் கேட்குறாங்க தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவன் என்ன பேட்டி கொடுத்துருக்காருன்னா, நிறைய பேட்டியில் அவர் சொல்லியிருக்காரு, பாமகவும் பாஜகவும் இருக்கிற கூட்டணிக்கு நாங்க வரமாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இப்போ அதிமுக கூட்டணி கூட திருமாவளவன் போவாரான்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் வாய்ப்பு இருப்பதாகத்தான் சொல்லப்படுகிறது. எடப்பாடி திரு கே பழனிசாமி அவர்கள் 3 சீட்டு கூட அவங்களுக்கு ஒதுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில ஐடியா பண்ணியிருக்கிறதாகவும் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது அங்க வந்து திருமாவளவன் போயிட்டாருன்னா பாமக திமுக கூட்டணிக்கு வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்றாங்க. ஏன்னா இன்னும் வந்து தேர்தல் தேதியை அறிவிக்காதனால 2024 மே மாசத்துல தேர்தல் நடைபெறலாம் அல்லது பிப்ரவரி கடைசியில தேர்தல் நடைபெறலாங்கிற மாதிரி ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கணும். ஆக மொத்தத்துல இன்னும் உறுதியான தகவல்கள் வராதனால வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கூட்டணி கட்சிகள் வந்து முடிவாகல. இப்ப திமுக கூட்டணியில வந்து பாத்தீங்கன்னா திமுக வந்து 30 இடத்துக்கு மேல போட்டியிடும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. அட்லீஸ்ட் 25க்கு மேலேயாவது போட்டியிடும் அப்படிங்கிற மாதிரி இன்னொரு தகவல் சொல்றாங்க. ஆக மொத்தத்தில் திமுக கூட்டணியில இப்ப இருக்கக்கூடிய காங்கிரஸ் இடம்பெறுவது உறுதியாகி கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. 2 கம்யூனிஸ்ட் உறுதியாயிடுச்சு. இப்ப திருமாவளவன் இந்த கூட்டணியில இருப்பாரா இல்லையாங்கிறத வந்து காலம்தான் முடிவு செய்யணும். பாமக வந்தா அவர் வெளியில போயிடுவாரு, பாமக வரலைன்னா திருமாவளவன் அந்த கட்சி கூட்டணியில இருப்பாரு. இது இந்த கூட்டணி கட்சிகள்லாம் எப்படி இப்ப தேர்தலை சந்திக்க போது, எந்த மாதிரியான சின்னங்கள்ல போட்டியிட போறாங்க. மதிமுக அவங்க 2 சீட்டு கேட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. திருமாவளவன் வந்து வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து என்னுடைய தனி சின்னத்துல தான் போட்டியிடுவோம், உதயசூரியன்ல போட்டியிட மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் கமலஹாசன், டாக்டர் கமலஹாசன் அவர்கள் மக்கள் நீதி மய்யமும் திமுக கூட்டணிக்கு வருது, 2 சீட்டு கேட்டதாகவும், அவங்க வந்து டார்ச் லைட்டு, அவங்களுடைய தனி சின்னம் டார்ச் லைட்டு அல்லது இன்னொரு தனி சின்னத்துல தான் போட்டியிடுவோம் அப்படிங்கிற மாதிரி கமலஹாசன் அவர்கள் வந்து அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா உதயசூரியன்ல போட்டியிடாம, ஏன்னா உதயசூரியனுங்கிறது வந்து திமுக கட்சியோட சின்னம், அந்த சின்னத்துல நாங்கள் போட்டியிடாம தனிச்சு போட்டியிடுவோம் அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்லியிருக்கிறாரு. இன்னும் கூட்டணிகள் வந்து முடிவாகாத ஒரு சூழல்ல வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஒரு குழப்பமான சூழல் போயிட்டு இருக்கு. மார்ச் முதல் வாரம் அல்லது இரண்டாவது வாரத்துல வந்து பாராளுமன்ற தேர்தல் 2024 பாராளுமன்ற தேர்தல் தேதி வந்து அறிவிக்க வாய்ப்பு இருக்கிறதுனால பிப்ரவரி கடைசிக்குள்ள, அதாவது பிப்ரவரி முடிகிறதுக்குள்ளேயே கூட்டணி முடிவாயிருங்கிறது என்னுடைய ஒரு கருத்து கணிப்பா இருக்கு. கூட்டணி எல்லாம் முடிவாயிட்டு தேர்தலை சந்திக்கிறதுக்கு எல்லா கட்சிகளும் ஆயத்தமாக இருக்கும்னு நம்பப்படுகிறது. திமுக கூட்டணி வலுவான கூட்டணியா இருக்குமா அல்லது சில கட்சிகள் சிதறுமா இல்லை சில கட்சிகள் சேருமாங்கிறது இன்னும் ஒரு வார காலத்துக்குள்ள வந்து தெரிஞ்சிடும். அது தெரிஞ்சோடனே அந்த செய்தியை நான் kuttyma tamil tv சேனல்ல வந்து பதிவிடுறேன். அதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தொகுதி வாரியா வெற்றி வாய்ப்பு எந்த கட்சிக்கு இருக்கு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 39 தொகுதி, பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி, இந்த இதோட கருத்து கணிப்புகளையும் kuttyma tamil tv சேனல்ல வீடியோவை போடுறேன். அதுக்கு உங்களுடைய ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இந்த அரசியல் செய்தி உங்களுக்கு, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.